இப்போ நம்ம பார்க்க போகிறது நெல்லிக்காய் பிரண்டை துவையல். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு இப்போ பார்த்துட்டு வந்துடலாம். pirandai nellikai thuvayal செய்ய தேவையான பொருட்கள்: முருங்கைக்காய் அளவு நீளமுடைய பிரண்டை 1, பெரிய நெல்லிக்காய் 3, கறிவேப்பிலை உருவியது கைப்பிடி அளவு, உரித்த பூண்டு 3 பல்லு, புளி பெரிய நெல்லிக்காய் அளவு, ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் 3, சிகப்பு மிளகாய் 2, இஞ்சி 1 அங்குல துண்டு, கடுகு 1/4 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன், வெந்தயம் 2 சிட்டிகை, சீரகம் 1/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவைப்படும் அளவு. பிரண்டை துவையல் ஆரோக்கியமானது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இதில் கால்சியம் சத்து அவ்வளோ அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த பிரண்டை எடுத்தாலே வந்து கையில் அரிக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அதை யூஸ் பண்ண தெரியாது, யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் பிரண்டை வந்து நம்ம வீட்டில் வச்சுருந்தாக்க ரொம்ப நல்லதுங்க. எதில் வேணால் நம்ம சேர்க்கலாம். இந்த பிரண்டையை வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இப்போ இதை பாருங்கள், இங்கே வந்து இது வந்து நல்ல நுனியில் இருக்கிறத நான் பண்ணி எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் இருக்கிறது தான். பொதுவாக இந்த நுனியில் இருக்கிறது வந்து அதிகமாக அரிப்பு கொடுக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்சம் கீழ்பாகமாக இருந்தால் கூட அரிப்பு கொடுக்காமல் இருக்கிறதுக்கு எப்படின்னு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த பிரண்டையில் வந்து இந்த இலை கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த இலையை எடுத்துகிட்டு கணு கணுவாக நம்ம உடைக்கணும். இப்போ இந்த கணு உடைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இந்த மாதிரி ஒரு 4 கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் வந்து ஆக்சாலிக் ஆசிட் இருக்கும். அந்த ஆக்சாலிக் ஆசிட் தான் வந்து நம்மளுக்கு வந்து நமைச்சலை கொடுக்கக்கூடியது. அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து 2 விதமாக பண்ணலாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கணுவோடு இப்படி எடுக்கிறப்ப இப்படி ஓரளவுக்கு நார் வந்துடும். இதோட நம்ம இந்த ஒரு கூரான கத்தி எடுத்துக்கிட்டு இந்த 4 கார்னரை மட்டும் எடுத்துடணும். இப்போ இந்த மாதிரி எடுக்கணுங்க. எக்ஸ்ட்ரா நாரெல்லாம் இப்படி எடுத்துடணும். ஓரளவுக்கு நார் இருந்தால் பரவாயில்ல. இப்போ இதை வந்து கையில் அரிப்பு எடுக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரண்டையை ஹேண்டில் பண்ணுறதுக்கு முதல்லயே கொஞ்சம் புளி கரைசலை கையை வந்து நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு கை பூரா பூசிடுங்க. அதுக்கு பிறகு இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கையில் நமைச்சல் கொடுக்காது. இல்லைன்னா கொஞ்சமாக எண்ணெய் பூசிக்கலாம். ஆனால் எண்ணெயை விட புளிக்கரைசல் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டர். இப்போ இந்த வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. இதில் பச்சை மிளகாய் சிவப்பு மிளகாய் ரெண்டுமே சேர்க்க போகிறேன். சிவப்பு மிளகாய் போட்டுக்கிறேன் முதல்ல, பச்சை மிளகாய், இதோட பூண்டு நம்ம விரும்புகிறபடி 3 4 போட்டுக்கலாங்க. இஞ்சி, இதெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ இதோடையே பிரண்டை சேர்த்துக்கிறேங்க. பிரண்டை நல்லா வதங்கணும். அந்த பூண்டு அதெல்லாம் வதங்குறப்ப எதுவும் நல்லா வதங்கிடும். இந்த 1-2 இலையோடு சேர்த்து போட்டிருக்கேங்க. போட்டால் நல்லது. அந்த இலையோடு சேர்க்குறப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம வீட்டிலே இருக்கிறப்ப அந்த இலை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், சேர்த்துக்கலாம். பிரண்டை நல்லா வதங்கணும். எண்ணெய் இல்லாததான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ தான் நல்லா இருக்கும். பிரண்டை ஓரளவுக்கு வதங்கிய பிறகு நெல்லிக்காய் சேர்த்துக்கலாங்க. நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காயை வந்து கொட்டை நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன்.
புளியை கொஞ்சமாக நனைய வச்சுருக்கேன். இதில் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதங்குதோ அப்போ தான் நம்மளுக்கு வந்து டேஸ்டியாக இருக்கும், அரிக்காது. பிரண்டையினுடைய நிறம் இந்த டார்க் பச்சையிலேருந்து கொஞ்சம் லைட் பச்சையாக மாறும். இப்போ ஒரு நல்ல வாசனை வருது. இப்போ இதில் வந்து நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் சேர்த்த பிறகு பொதுவாக நான் அதிக நேரம் வதக்க மாட்டேங்க. ஏன்னா நெல்லிக்காயில் இருக்கிற விட்டமின் சி அழிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் லேசாக தான் வதக்குவேன். நல்ல ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஃப்ரெஷ் கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையுடைய பச்சை வாடை நீங்கிற அளவுக்கு வதக்கினா போதுமானது. இதில் பொதுவாக எந்த விதமாக பருப்பு வகைகளும் இல்லை தேங்காய் எதுவுமே நான் போடலைங்க, இதுவே போதும் அப்படின்னு. இப்போ சேர்த்த பிறகு அடுப்பை அணைச்சிடலாம். இந்த சூட்டியே இந்த கருவேப்பிலை வதங்கிடும். கருவேப்பிலை கூட அதிக நேரம் ஃப்ரை பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். புளி எதுலேயே சேர்த்துறேன். புளி சேர்க்குறப்ப இதில் இருக்கிற கார்ப்பு உவர்ப்பு எல்லாமே வந்து நல்லா பேலன்ஸ் ஆகும். இந்த சூட்லேயே போடுறப்ப நம்மளுக்கு வந்து அரைக்கிறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுலேயே உப்பும் சேர்த்துறேன். அது நம்ம புளி காரம் எவ்வளோ வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்க்கணும். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில், அதாவது ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு மிக்சியில் போட்டு நம்ம வந்து எப்போவுமே thuvaiyal அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு திக்கான பேஸ்ட்டாக ஜாஸ்தி தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சாச்சுங்க. எப்போவுமே எங்கள் வீட்டில் எல்லா தொகையலுக்கும் பச்சையாக வெங்காயத்தை போடுவோம். அது கடைசியாக போட்டு சும்மா கலப்போம். அது ஒரு வேளை ஒரு சிலருக்கு பிடிக்கல அப்படின்னாக்கா நம்ம அந்த வெங்காயத்தை இது போட்ட பிறகு மிக்சியில் ஒரே ஒரு தடவை லேசாக ஒரு திருப்பு திருப்பினா அதோட சேர்த்து கலந்துக்கும். பச்சையாக இதோட சாப்பிட்றப்ப நம்மளுக்கு இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும், நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த பச்சையாக இந்த வெங்காயம் இதில் சேர்த்துட்டு இப்போ இங்கே தாளித்து கொட்ட போகிறேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். பொதுவாக நான் எல்லாத்துக்குமே வெந்தயம் சேர்த்து பழக்கப்படுத்திட்டு இருக்கேங்க. ஏன்னா டயபெட்டிஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்ட்ரோலுக்கு வரத்துக்கு எல்லாத்துக்குமே வெந்தயம் சேர்க்கறது ரொம்ப முக்கியமாக நம்ம வச்சுக்கணும். இப்போ இது கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதோட நாலே நாலு சீரகம் சேர்த்துக்கலாம். ரொம்ப கொஞ்சமாக வெந்தயம், குறைவாக சேர்த்தாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுடலாம். எண்ணெயிலே போட்டிங்கன்னா பெருங்காயம் கூடுதல் மணத்தை கொடுக்குறோம்.